ஹலோ ஆஸ்பிரண்ட், இந்த வீடியோவில் வந்து நம்ம தமிழில் ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை வந்து தேர்ந்தெடுக்கணும். இதில் வந்து கண்டிப்பாக வந்து 2 கொஷின் வந்து வரும் குரூப் 2 எக்ஸாமில். இதில் வந்து இந்த வீடியோவில் நம்ம ஒரு 50 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல் ஃபஸ்ட்டு கொஷின் வந்து சொல்லியிருக்காங்க. உள்ளங்கையில் நெல்லிக்கனி இருந்துச்சு அப்படின்னா என்னது, தெளிவாக தெரியுமா? நல்லா வெளிப்படையாக தெரியும், மறைஞ்சு இருக்காது. உள்ளங்கையில் நெல்லிக்கனி வச்சா எப்படி இருக்கும்? நல்லா தெளிவாக வெளிப்படையாக இருக்கும். ஸோ அதனால் என்னென்னா தெளிவாக அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா வெளிப்படையாக தெரியும். மறைமுகமாக அப்படின்னு சொல்ல முடியாது, வெளிப்படையாக வந்து தெரியும். ஓகேவா? அடுத்தது நகமும் சதையும் போல். நகமும் சதையும் எப்போதுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒட்டி தான் இருக்கும். அதனால் நகமும் சதையும் போல் அப்படின்னா எதை சொல்கிறாங்கன்னு அர்த்தம்? ஒற்றுமையை சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இரட்டை கிளவி போல. இரட்டை கிளவினா பட பட, சட சட, சல சல இப்படின்றது தான் இரட்டை கிளவி. எப்போதுமே இரட்டை கிளவி சேர்ந்து தான் வரும். அது மாதிரி என்னென்னா ஒற்றுமையாக இருக்கிறது, அதை தான் வந்து இரட்டை கிளவி போல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது நீர் மேல் எழுத்து போல அப்படின்னு சொல்கிறாங்களா? நீர் மேலே எழுத்து எழுதுனா எப்படி இருக்கும் அப்படின்னா அழிஞ்சிரும், நிலைச்சே நிற்காது. அதை தான் வந்து சொல்கிறாங்க. நீ சொன்ன வார்த்தை எப்படி இருந்தது, நீர் மேலே எழுதுன எழுத்து மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ சொல்கிறது வேஸ்ட்டு, நீ செய்ய மாட்ட அப்படின்றது அர்த்தம். ஆனால் நீர் மேலே எழுத்து போல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிலையில்லாத தன்மை, நிலையற்ற தன்மை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருமையுள் ஆமை போல. ஒருமை அப்படின்னா என்னதுன்னா ஒருமை அப்படின்னா என்னென்னா இந்த பிறவி, ஒருமைனா ஒரு பிறவி அப்படின்னு அர்த்தம். ஒரு பிறவியில் வந்து என்னென்னா ஒருத்தவன் ஆமை போல் வந்து என்னென்னா 5 புலனையும் அடக்கி இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார்ல, அந்த மாதிரி இருந்தால் 7 பிறவிலையும் அவனுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் ஒருமையில் ஆமை போல. ஒருமையில் ஆமை போல எதுக்கு குறிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடக்கம், அடக்கமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அத்தி பூத்தார் போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்தி எப்போ பூக்கும் அப்படின்னா ரொம்ப ரேராக தான் வந்து பூக்கும், அடிக்கடி பூக்காது. அத்தி பூத்தார் போலனா அப்படின்னா என்ன? அதிசயமாக, அதிசயமாக ஒன்று நடந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? யாராவது ரொம்ப நாளாக நம்ம வீட்டுக்கு வராதவங்க வந்தாங்க அப்படின்னா அத்தி பூத்தா போல் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, என்ன அதுக்கு என்ன மீனிங்னா அதிசயமாக நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப ரேராக நடக்கிறத சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மலரும் மனமும் போல. மலர்னா என்னது? பூ. பூவில் வாசனை வரும்ல, பூவையும் வாசனையும் பிரிக்க முடியாது. ஸோ என்னென்னா மலரும் மனமும் போல அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டுமே எப்போதுமே சேர்ந்தே தான் இருக்கும். ஒற்றுமையாக இருக்கிறது, ஒற்றுமை இல்லைன்னா சேர்ந்திருப்பது அப்படின்னு கூட சொல்லலாம். மலரும் மனமும் எப்போதும் என்ன பண்ணும்? சேர்ந்து தான் வந்து இருக்கும்.
அதான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விழலுக்கு இறைத்த நீரை போல. விழலுக்கு வந்து என்னென்னா தண்ணி இறைச்சோம் அப்படின்னா அது வேஸ்ட்டு தான். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அது பயனற்றது, பயனற்ற செயல். விழலுக்கு தண்ணி இறைக்கிறது அப்படின்றது என்னது? பயனற்ற ஒரு செயல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது கொடி கட்டி பறத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடி கட்டி பறத்தல் அப்படின்னா இப்போ அவனோட தொழிலில் அவன் கொடி கட்டி பறக்கிறான் அப்படின்லாம் சொல்கிறோம்ல. கொடி கட்டி பறக்கிறான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மேன்மையான இடத்துல இருக்கிறது, உயரமான இடத்துல இருக்கிறது, சாரி உயர்வான இடத்துல இருக்கிறது, இருத்தல், மேன்மையான இடத்துல இருக்கிறது. இதெல்லாம் வந்து கொடி கட்டி பறக்கிறாங்க பிஸ்னஸில் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து என்னென்னா இந்த மீனிங்கில் தான் வரும். அடுத்தது எலியும் பூனையும் போல. எலியும் பூனையும் எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணும் அப்படின்னா சண்டை தான் போட்டுக்கும். ரெண்டுத்துக்கும் எப்போதுமே என்னென்னா பகைமை தான் வந்து இருக்கும். அதனால் எலியும் பூனையும் போல அப்படின்னா பகைமை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முதலை கண்ணீர். முதலை கண்ணீர் அப்படின்னா என்னென்னா முதலை வந்து தன்னுடைய இரையை சாப்பிட்டதுக்கப்புறம் என்னென்னா அது கண்ணுலேருந்து தண்ணி வருமா. அது என்ன அழுகை அப்படின்னா போலியான அழுகை, நீலி கண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பொய் அழுகை. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய்யா அழுகுறது, அதுதான் வந்து பொய் அழுகை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது மழைமுகம் காணாத பயிர் போல அப்படின்னு சொல்கிறாங்க. பயிர் இருக்குல்ல, விவசாயம் பண்ணி பயிர் வந்து விளைவிக்கிறாங்க, அது வந்து மழையே பார்க்கல அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா வாடிடும். அதான் வந்து என்னென்னா மழைமுகம் காணா பயிர் போல அப்படின்னா சோகத்தில் என்ன பண்ணும், வாடிடும். சோகமாக இருக்கிறது, வாடுதல், வாடி போகிறது, வாடி போதல், இதெல்லாம் வந்து சொல்லலாம். மழைமுகம் காணா பயிர் போலன்னா வாடி போயிடும், அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பிடுச்சு அப்படின்னா எதிர்பாராமல் ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா என்ன சொல்கிறாங்க வந்து என்னென்னா கிணறு வெட்ட பூதம் கிளம்பிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதிர்பாராத ஒரு செயலாக இருக்கணும். கிணறு வெட்ட பூதம் கிளம்பிடுச்சுடா அப்படின்னு சொல்கிறாங்களா, எதிர்பாராமல் நடந்துச்சு அப்படின்னா அப்படி சொல்லுவாங்க. அதாவது வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னா என்னது, இது என்னன்னா என்ன மீனிங்கில் வரும்னா துரோகம். இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு செக்யூரிட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு வச்சுப்போம். அந்த செக்யூரிட்டியே நம்ம வீட்டில் திறந்து கொள்ளடிச்சிட்டு போயிட்டார் அப்படின்னா என்னது, அவர் தான் நம்ம காவலுக்கு வச்சுருக்கோம், அவரே கொள்ளடிச்சிட்டு போயிட்டார்னா அவரை நம்பி தான் வச்சுருக்கோம், அவரே வந்து துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு அர்த்தம். வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னு சொல்கிறாங்க, துரோகம். அதாவது கிணற்று தவளை போல அப்படின்னா கிணத்து தவளைக்கு என்ன தெரியும், உலகம் வந்து என்னென்னா கிணத்தை தாண்டி இவ்வளோ இருக்குது அப்படின்னு ஒன்றுமே தெரியாது. கிணத்தை தாண்டி ஒரு உலகம் இருக்குது, அதில் மக்கள் இருக்காங்க, ஒன்றுமே தெரியாது. அதை பொறுத்த வரைக்கும் அந்த கிணறு தான் உலகமே, அதை தாண்டி உலகம் கிடையாது. அதனால கிணற்று தவளை போல் அப்படின்னா எதுவுமே தெரியாமல் இருக்குது, வெளி விஷயம் எதுவுமே தெரியாமல் இருந்தால் கிணத்து தவளை போல் நீ இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் வந்து அறியாமை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றதை பற்றி தெரியாமல் இருக்கிறது தான் கிணத்து தவளை போல் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பசுமரத்தாணி போல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சின்ன வயசில் நம்ம பார்த்த விஷயம் எல்லாமே நம்ம மனசில் எப்படி இருக்கும்? பசுமரத்தாணி போல் இருக்கும். அது வந்து அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காக ஞாபகம் இருக்கும். அது வந்து அழியாது. பசுமரத்தாணி போல் அப்படின்னா அழியாமல் என்ன பண்ணும்? மனதில் பதிந்திருக்கும். அதை மாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பசுமரத்தாணி போல். ஏன்னா பசுமரம் அப்படின்னா என்னது, இந்த பச்சை மரத்தில் ஆணி அடித்தாங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு இருக்கும். அந்த மரத்தில் வந்து அது மாதிரி என்னென்னா அழியாமல் மனசில் வந்து என்னென்னா பதிஞ்சு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா என்ன ஆகும் அப்படின்னா எல்லாமே என்ன, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா எல்லாரும் ஒரே இடத்துல விடுமா? நெல்லிக்காய் உருண்டுக்கிட்டு ஒவ்வொரு பக்கமும் என்னென்னா ஓடும். அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க, எதுக்காக எக்ஸாம்பிள் சொல்கிறாங்கன்னா ஒற்றுமையின்மைக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா எப்படி ஆகும்? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் போகும். ஸோ ஒற்றுமை இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னு சொல்கிறாங்க. மடைனா என்னென்னா இந்த பக்கம் பாசனத்துக்கான பயிர் இங்கே இருக்குதுன்னு வச்சுப்போம். இந்த பக்கம் என்னென்னா ஆறு இருக்குது, இல்லைன்னா ஒரு ஏரி இருக்குதுன்னு வச்சுப்போம். இந்த ஏரியிலேருந்து என்ன பண்ணுவாங்க, இங்கே ஒரு கேட் இருக்கும். இந்த கேட்டில் வந்து என்னென்னா திறந்து விட்டாங்கன்னா இங்கே பயிருக்கு பாசனம் வரும். இது மாதிரி மடை திறந்து விட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா நிறைய தண்ணி வரும். மிகுதியாக தண்ணி வந்து என்னென்னா தடையே இல்லாமல் வரும்ல. அதனால மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தடையின்றி மிகுதியாக வரும் அப்படின்னு அர்த்தம். தடையின்றி மிகுதியாக வந்தால் அது என்ன அர்த்தம் அப்படின்னா மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னு சொல்கிறாங்க. மடையை திறந்து விட்டாச்சுன்னா வெள்ளம் எப்படி வரும்? தடையின்றி அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்தது காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் வந்து காக்கை போய் உட்காருது. உட்கார்ந்தோடனே என்னென்னா பனம்பழம் வந்து விழுது. இது என்ன அப்படின்னா எதிர்பாராமல் நடந்த ஒரு தற்செயலான நிகழ்வு. அது வந்து பனம்பழத்தை விழ வைக்கணும் அப்படின்னு போய் அங்கே உட்காரல. அதனால் காக்கை உட்காரும் போது தெரியாமல் என்ன பனம்பழம் வந்து விழுந்துருச்சு. அதனால் இது என்ன அப்படின்னா எதிர்பாரா நிகழ்வு. எதிர்பாரா நிகழ்வு, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படின்றது. அடுத்தது தாமரை இலை நீர் போல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாமரை இலை வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது மேலே இருக்க தண்ணி வந்து என்னென்னா அந்த இலை மேலே ஒட்டாமல் அப்படியே தனியாக இருக்கும். இப்படி தான் வந்து என்னென்னா ஒட்டியும் ஒட்டாமலும் இருப்பாங்கல்ல, அவ்வளோவா வந்து என்னென்னா கலந்துக்காமல், அதுதான் வந்து என்னென்னா தாமரை இலை நீர் போல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னது? ஒட்டுதல் இல்லாமல் இருக்கிறது. ஒட்டுதல் இல்லாமல் இருந்தால் என்னது? தாமரை இலை நீர் போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.
இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னு சொல்கிறாங்க. இடியோசை கேட்டால் நாகம் என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப மிரண்டு போகும். அதான் வந்து சொல்லியிருக்காங்க. இடியோசை கேட்ட நாகம்னா மிரளும், ரொம்ப பயப்படும், அதை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் எப்போதும் என்ன இருக்கணும்? ஒற்றுமையாக இருக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும். உடலும் உயிரும் போல அப்படின்னா என்னது? ஒற்றுமை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது குன்றின் மேலிட்ட விளக்கு போல. ஒரு குன்று இருக்குன்னு வச்சுப்போம், இங்கே ஒரு மலை இருக்குது, அதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க? ஒரு விளக்கு வச்சுருக்காங்க. குன்றின் மேலே வந்து ஒரு விளக்கு வச்சோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா எல்லாருக்குமே இது வெளிப்படையாக தெரியும். அதனால என்னென்னா எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரியான செயல். எல்லோரும் அறிவர். குன்றின் மேலிட்ட விளக்கு போல அவரோட புகழ் பரவுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாருக்குமே அவரோட புகழை பற்றி தெரிஞ்சிருந்தது, அவர் புகழை பற்றி தெரியாதவங்க யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னு சொல்கிறாங்க. பால் வந்து தனியாக குடித்தாலே நல்லா தான் இருக்கும். பாலும் பழமும் ரெண்டும் சேர்ந்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ என்னென்னா பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஏற்கனவே இன்பமாக இருக்குது, அதை விட என்னென்னா அதிகமான இன்பம் வந்து வருது அப்படின்னு அர்த்தம். பழம் நழுவி பாலில் விழுந்தால் என்னது? அதிகமான இன்பம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம சொல்வோம்ல, இப்போ நம்ம யாரையாவது பார்க்க போயிட்டுருக்கோம், ஒரு ஃப்ரெண்டை பார்க்கவே போயிட்டுருக்கோம், திடீர்னு வந்து அவங்க நம்ம வீட்டுக்கே வந்துடுறாங்க அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நான் வந்து உன்னை பார்க்க தான் வந்துட்டு இருந்தேன், ஆனால் நீ ஏன் என்னை பார்க்க வந்துட்ட அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. அந்த மாதிரி வந்து இதை எடுத்துக்கலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காட்டும் பளிங்கு போலன்னா பளிங்குக்கல் என்ன பண்ணும்? பக்கத்தில் இருக்க எல்லாத்தையுமே அதில் தெரியுமா? கண்ணாடி மாதிரி பளிங்குக்கல்லில் வந்து என்னென்னா நம்ம உருவம் எல்லாமே தெரியும். அதனால நம்ம மனசில் இருக்கிறத அடுத்தது காட்டும் பளிங்கு போல உன்னோட முகம் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம முகம் வந்து நம்ம மனசில் இருக்கிறத காட்டுது, பிரதிபலிக்குது அப்படின்னு அர்த்தம். பிரதிபலிப்பு. நம்ம முகம் வந்து என்ன பண்ணுது? மனசில் இருக்கிறத காட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? உன்னோட முகம் வந்து அடுத்தது காட்டுற பளிங்கு போல இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது இலவு காத்த கிளி போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலவு காத்த கிளி அப்படின்னா ஒரு பயனற்ற தேவையில்லாத செயல், பயனற்ற செயல். இலவு காத்த கிளி போல பயனற்ற செயல், அதனால என்ன வருது? ஏமாற்றம் வருது. ஓகேவா? இலவு காத்த கிளி போலன்னா அந்த பஞ்சு வந்து என்னென்னா, இது பஞ்சு இருக்குல்ல, அது வந்து என்னென்னா ஸ்டார்டிங்கில் அந்த பருத்தி இதை பார்த்துட்டு கிளி வந்து உட்காந்துருக்குமா, அது வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அது வெடித்து வந்து என்னென்னா பருத்தியாக தானே வரும், அதை சாப்பிட முடியாதுல்ல. அப்புறமா தான் அதுக்கு தெரியும் இது சாப்பிட்ற மாதிரி காய் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அது பழமாகும் ஆகும்னு அது உட்காந்துருக்குமா. அதை தான் வந்து சொல்கிறாங்க இலவு காத்த கிளி போல, பயனற்ற செயலாக வந்து என்னோட ஏமாற்றமாக விளையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல அப்படின்னு சொல்கிறாங்க. கரையான் என்ன பண்ணுது? கஷ்டப்பட்டு புத்து கட்டும், ஆனால் அதுக்குள்ளே என்னன்னா கருநாகம் வந்து குடி போயிடும். இதனால என்ன ஆகுது, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிறரை ஏமாத்துறது.
பிறரோட வேலையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க வேலையை வந்து என்னென்னா ஏமாற்றி நம்ம எடுத்துக்கிறோம் அவங்களோட உழைப்பை. அந்த மாதிரி எடுத்துக்கிறத வந்து இது மாதிரி சொல்லுவாங்க. கரையான் புற்றெடுக்க கருநாகம் போய் குடி புகுந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஊமை கண்ட கனவு போல. ஊமைனா என்னது? பேச முடியாதவங்க. பேச முடியாதவங்க ஒரு கனவு கண்டா அவங்க யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? மோசமான கனவாக இருக்கலாம், நல்ல கனவாக இருக்கலாம், அவங்க யார்ட்டையும் சொல்ல முடியாது. அதனால் அவங்கள்ட்ட என்ன இருக்கும் அப்படின்னா தவிப்பு இருக்கும். ஊமை கண்ட கனவு போலனா அவங்க தவிச்சிட்டு இருப்பாங்க, யார்ட்டையுமே சொல்லவும் முடியாது, நான் போய் இது மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணை கட்டி காட்டில் விட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம்? கண்ணை கட்டி வீட்டில் விட்டாலே நம்மளால் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது, கண்ணில் இல்லாமல். இதில் காட்டில் கொண்டு போய் விட்டாங்க அப்படின்னா காட்டு விலங்குகள் வேறு இருக்கும். ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியும்? அதனால் வந்து என்னென்னா நம்மளுக்கு தவிப்பு, பயம் அப்படின்னு சொல்லலாம். கண்ணை கட்டி காட்டில் விட்டால் நமக்கு எப்படி இருக்கும்? ஒரே தவிப்பாக இருக்கும், பயமாக இருக்கும். ஓகேவா? பாறாங்கல் மீது விழும் மழைநீர் போல். இங்கே ஒரு பாறாங்கல் இருக்குன்னு வச்சுப்போம். மழை தண்ணி இது மேலே விழுந்தா என்ன ஆகும் அப்படின்னா, மழை தண்ணி வந்து என்னென்னா சொட்டு சொட்டாக இப்படி தானே விழும். விழும்போது என்னென்னா அப்படியே செதறி செதறி போகும், தண்ணி வந்து செதறி போய் விழும். அதனால் பாறாங்கல் மீது விழும் மழைநீர் என்ன ஆகும் அப்படின்னா சிதறி போகும், சிதறி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அனலில் இட்ட மெழுகு போல. அனல்னா என்னது? அனல்னா வந்து நெருப்பு. நெருப்பு மேலே நெருப்பில் வந்து ஒரு மெழுகை வச்சாங்க அப்படின்னா என்ன ஆகும்? உருகி போயிடும். உருகி போய் என்னென்னா உருகி போயிடும். அதனால வந்து அனலிட்ட மெழுகு போலனா உருகி போயிடும். ஸோ துன்பம் அப்படின்னு அர்த்தம், துன்பப்படும். அடுத்தது இஞ்சி தின்ற குரங்கு போல. குரங்கு என்ன பண்ணும் அப்படின்னா தெரியாமல் இஞ்சி எடுத்து சாப்பிட்டுடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிக்கும். அதான் வந்து விழிக்கிறது, விழிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். எரிகின்ற நெய்யில் எண்ணெய் ஊற்றினார் போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து எரிஞ்சிட்ருக்கு, ஒரு நெய் வந்து போட்டு எரிஞ்சிட்ருக்கு, அங்கே வந்து எண்ணெயும் ஊற்றி விட்றாங்க அப்படின்னா என்ன ஆகும்? இன்னும் நல்லா எரியும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா துன்பத்தை வந்து இன்னும் அதிகரிக்கிறது, மற்றவங்களோட துன்பத்தை. ஏற்கனவே அங்கே பிரச்சனையாக இருக்குது, அங்கே போய் புது பிரச்சனையை கிளப்பி விட்டா என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் பிரச்சனை வெடிக்கும். அதான் எரிகின்ற நெய்யில் எண்ணெய் ஊற்றினார் போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது கடலில் கரைத்த பெருங்காயம் போல அப்படின்னு சொல்கிறாங்க. கடல் வந்து எவ்வளோ பெருசு இருக்கும், பெருங்காயம் இவ்வளோ தான் இருக்கும். அதை கொண்டு போய் கடலில் கரைச்சாங்க அப்படின்னா அது என்னது? வேஸ்ட்டு. கடலில் கரைத்த பெருங்காயம் போல் என்னோடய முயற்சியெல்லாம் வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. என் முயற்சியெல்லாம் வீணாக போயிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கேயும் வீணான செயல் அப்படின்னு தான் அர்த்தம். கடலில் கரைத்த பெருங்காயம் போல் வீணாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்தது தாயை கண்ட சேய் போல. சேய் அப்படின்னா என்னது? குழந்தை. குழந்தை வந்து தாயை கண்டோன்னே என்ன ஆகும் அப்படின்னா சந்தோஷமாகும். அதுதான் சொல்கிறாங்க. தாயை கண்ட சேயை போல் நான் சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னா என்னது? மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம்.
அடுத்தது வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெண்ணெய் வந்து நெய்யை விட என்னென்னா வெண்ணெய் வந்து பெட்டராக இருக்கும். வெண்ணெயை கையில் வச்சுக்கிட்டே யாராவது வந்து நெய்க்கு போய் அலைவாங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 1 பாஸ் பண்ணிட்டோம். குரூப் 1 வச்சுக்கிட்டு குரூப் 1 பாஸ் பண்ணிட்டோம். நம்ம போயிட்டு குரூப் 2 வேலை பார்ப்போமா அப்படின்னா பார்க்க மாட்டோம். அதனால் வெண்ணெய் அதை விட பெட்டராக ஒன்று வச்சுருக்கும் போது அதை விட இதாக இருக்க ஒன்று போவாங்களா யாராவது அப்படின்னா போக மாட்டாங்க. அதான் வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது அப்படின்றது என்னது? அறியாமை, இல்லைனா வந்து என்னென்னா வேஸ்ட்டான பயனற்ற செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. பயனற்றது அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா அறியாமைன்னு கூட சொல்லலாம். அடுத்தது அனலில் விழுந்த புழுவை போல. அனல்னா என்னது? நெருப்பு. நெருப்பில் புழு விழுந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? துடிக்கும், ரொம்ப துன்பப்படும். அதான் வந்து துன்பம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது சிறகு இழந்த பறவை போல. சிறகு இழந்து பறவைக்கு வந்து என்னென்னா சிறகு தான் ரொம்ப முக்கியம் பறக்கிறதுக்கு. இல்லைன்னா வந்து பறவை என்ன பண்ணும்? நடந்தே அதால் காப்பாற்றிக்க முடியாது. அதை பறந்தால் தான் அதை வந்து மற்ற உயிரினங்கள்லேருந்து காப்பாற்றிக்க முடியும். ஆனால் சிறகு இருந்த பறவை வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படும். சிறகு இழந்த பறவை அப்படின்னா கஷ்டம், துன்பம், தவிப்பு, இந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்றலர்ந்த தாமரை மலர் போல. அன்று அலர்ந்தனா அன்னைக்கு தான் வந்து மலர்ந்திருக்கு அந்த தாமரை மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்று மலர்ந்த மலர் எப்போதுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அன்றலர்ந்த தாமரை போலன்னா மலர்ந்த முகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பகலவனை கண்ட பனி போல. பகலவன் அப்படின்னா என்னது? சூரியன். சூரியனை பார்த்தோன்னே என்ன ஆகும் அப்படின்னா பனி வந்து விலகி ஓடி போயிடும். பனி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே செடி மேலே வந்து பனித்துளி இருக்கும். சூரியன் வந்தோடனே என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து இழுத்துக்கும், எவாப்ரேஷன் பண்ணிடும்ல, ஆவி ஆகிடும் அந்த பனித்துளி. அதுதான் வந்து என்னென்னா சூரிய பகலவனை கண்டோன்னே என்ன ஆகும் அப்படின்னா சூரியனை கண்டோடனே பனி மறைஞ்சு போயிடும். அப்படின்னா என்னது? மறைந்து போகும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா அச்சில் வார்த்தார் போல அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சில் வார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா அது வந்து அப்படியே இருக்கும் மாறாமல். அதனால் உண்மைத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க அச்சில் வார்த்தார் போல அப்படின்னா. அடுத்தது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சியது போல அப்படின்னு சொல்கிறாங்க. வெந்த புண்ணில் ஏற்கனவே புண்ணு வந்து ஏற்கனவே பயங்கரமாக நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்கும். அதில் போய் வேலை பாய்ச்சணும் அப்படின்னா இன்னும் பெரிய துன்பம் கொடுக்கும். ஆனால் பெருந்துன்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இருக்க துன்பத்தை விட என்னென்னா அதிகமாக இருக்கும் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுறது அப்படின்றது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருடனுக்கு தேள் கொட்டியது போல அப்படின்னு சொல்கிறாங்க. திருடன்கள் வந்து என்னன்னா நைட்டில் வந்து திருட போவாங்க. அந்த இருட்டில் வந்து அவங்களுக்கு தேள் கொட்டிடுச்சுன்னா அப்படின்னாலும் என்ன பண்ணணும்? அவங்க கத்தாமல் அமைதியாக தான் இருக்கணும். கத்துனா என்ன ஆகும்? மாட்டிப்பாங்க. ஆனால் திருடனுக்கு தேள் கொட்டினா எப்படி இருக்கணும்? அமைதியாக தான் இருந்தாகணும். அதை தான் வந்து சொல்கிறாங்க.
ஓகேவா? அடுத்தது மழை காணா பயிர் போல. மழை காணா பயிர் நம்ம இதை ஏற்கனவே பார்த்துருக்கோம். மழை காணாத பயிர் என்ன பண்ணோம் அப்படின்னா வாடி போயிடும். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா அவளை நினைத்து உரலை இடித்தார் போல் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள்னா வேற ஒன்று இடிக்கிறதா நினச்சிக்கிட்டு உரலை இடிச்சிட்டு இருக்கோம், வெறும் உரலை இடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு வேற ஒன்று செஞ்சிட்ருக்கோம், அதுதான் வந்து என்னென்னா அவளை நினச்சிக்கிட்டு உரலை இடிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஒன்றை நினைத்து மற்றொன்றை செய்வது. ஓகேவா? ஒன்றை நினச்சிக்கிட்டு மற்றொன்றை செய்கிறது வந்து என்னென்னா அவளை நினைத்து உரலை வந்து இடிக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அப்படின்னு சொல்கிறாங்க. செவிடன் காதில் சங்கு ஊதுனா எது ஊதுனாலும் என்ன அவனுக்கு கேட்கவா போகுது? அதனால் கேட்காது. அதனால் பயனற்ற ஒரு செயல். அடுத்தது பசுத்தோல் போர்த்திய புலி போல. புலி என்ன பண்ணுது? பசுத்தோலை போட்டுட்டு வந்து என்னென்னா ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏமாற்றுறது. நான் பசு அப்படின்னு சொல்லி அது ஏமாத்திட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து அது வெளிப்பட்டுரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைப்பது போல. இப்போ ஒரு பிள்ளையாருக்கு வந்து தேங்காய் உடைக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வாங்கி உடைக்கணும். கடை தேங்காய்னா வேற ஒருத்தங்க தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறது அப்படின்றது அதுவும் வந்து ஒரு ஏமாற்றுதல் தான், பிறரை ஏமாற்றுறது. அடுத்தது கீரியும் பாம்பும் போல. கீரியும் பாம்பும் எப்போதுமே என்ன பண்ணும்? சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ பகைமை அப்படின்றது தான் ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம் போல. கலங்கரை விளக்கம் போல வந்து என்னென்னா வழிகாட்டணும். இருட்டில் பார்த்தீங்கன்னா படகுக்கெல்லாம் வந்து என்னென்னா எந்த பக்கம் போகிறதுனே சிலப்போ தெரியாது, கரை எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்போ எது இப்போ வழிகாட்டும் அப்படின்னா கலங்கரை விளக்கம். களம்னா என்னது? கப்பல். கரைனா என்னது? கரையில் வந்து இருக்குது. கலங்கரை விளக்கம், விளக்கு அங்கே அந்த காலத்தில் ஏற்றி வச்சுருந்தாங்க, அதனால் விளக்கம் அப்படின்னு வந்திருக்கு. கலங்கரை விளக்கம் போல் அப்படின்னா வழிகாட்டுறது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் வந்து நம்ம 50 கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். உவமையை வச்சு பொருள் என்ன அப்படின்னு விளக்குறத வச்சு. இப்போ வந்து இந்த கொஷின்ஸ்லாம் வந்து என்னென்னா நீங்கள் வந்து இன்னொரு தடவை வந்து ரீட் பண்ணி படித்து பாருங்கள். ஈஸியாக தான் கொஷின்ஸ் வந்து இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த கொஷின் பிடிஎஃப்பை வந்து என்னென்னா கீழே வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன், வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னென்னா அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.